O M R Fishing Pattalams நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் ஜிலேபி பிடிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பாடி பில்டரோட என்ன இருக்குதுங்க பாடி காட்டுறதுக்கு ஒன்றும் இல்லையே.
இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, பார்த்தோம் மீன் சரியாக மாட்டல, அதனால் ஒன்றும் இல்லை, வலை உள்ளான்னு பிளான் பண்ணியாச்சு.
வலைய வலைய காட்டல,
வலையை உள்ளான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த ஏரியில் தான் விட போகிறோம்.
வலைய காட்டு.
கொஞ்ச நேரத்தில் விட போகிறோம். பாருங்கள், இந்த வலையை எடுக்க போகிறோம், எடுத்துகிட்ருக்கோம். இவங்க ரெண்டு பேர் தான் வலையை விட போகிறாங்க.
ஆமா, நானும் சேர்ந்து விட போறோம். நானும் நானும் நானும்
ஆ, நீயும் தான் வா. மூஞ்சி காட்டுறவங்களாம் வரணும்.
நீச்சல் நீச்சல் தெரியாமல் யாருமே இந்த வலையை கிணத்து ஏரிலாம் இறங்காதீங்க.
வாங்கண்ணா. ஆமாங்க.
வலையை விடலான்னு சொல்லிட்டு பாருங்கள், வலையை எடுத்துட்டாச்சு. ஸ்டிக்கு ராடு போட்டிருந்தேன், இன்றைக்கி ஒன்றும் மாட்டல ராடு. அதனால் கொஞ்சம் வந்து தண்ணியில் இறக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தண்ணியில் இறங்குறாங்க. நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் இறங்குங்க, இல்லைன்னா இறங்காதீங்க. வலையை அப்படியே விட்டுட்டு போக போகிறாங்க. இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரு ஆள் வந்து வலையை எடுக்கிறதும் ஒரு ஆள் வந்து அந்த வலையை சரி பண்ணி கட்டிட்டு உள்ளே போகிறதும் தெரியும். உங்களுக்கு பார்த்தா புரியும். பாருங்கள், வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங் டாங்னு ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நாங்கள் ஜிலேபி வாரம், ஜிலேபி பிடிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் வலையை இறக்கிட்டோம். சரி, தூண்டி போட்டு ஒன்றும் ட்ரை பண்ணல, அதனால் ஜிலேபி போட்டு வலையில் பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வலையை இறக்கிட்டுருக்கோம். எங்களோட ஏரியா இது வந்து பெருங்குடியில் உள்ள கல்லுக்குட்டை ஏரியா. இங்கே வந்து மீன் யார் வேணால் பிடிக்கலாம். வாங்க வந்து பிடிச்சி என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் அடுத்தவங்க வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. O M R fishing Pattalams.
பாருங்க, உள்ளே போய் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். மர கிளைக்கு நல்லா இது ஓரமாக போட்டால் ஜிலேபி நல்லா மேயுதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஓரமாக போடுறாங்க. இங்கே ஒரு ஆள் மட்டும் இருக்கும்.
அது இல்ல, இந்த நூல் மட்டும் அது உள்ள விட்டு உள்ள விட்டு அண்ணா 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 அண்ணா
இப்போ போடுறாங்க. ஒரு மணி நேரம் கழித்து எடுக்கிறப்ப நம்ம பார்ப்போம் எவ்வளோ மீன் மாட்டிருக்குன்னு. பாருங்கள், நைட்டில் மீனை பிடிச்சிட்டு இறங்கி எடுக்க போகிறாரு. ஆ, ஹாய் காய்ச்சிட்டு போடா, கையை காமிடா. ஏய், வெறுப்பாயிட்டான் போல இருக்கு போட்டு. வலையை எடுத்துகிட்டு வந்துடுறா.
என்னென்ன மீன் இருக்குதுன்னு தெரில. மேலே வந்தோடனே பார்ப்போம். அவங்க வலையெல்லாம் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ஆ, அந்த குச்சியில் தான்டா. ஆ, அதில் தான் மீனை பிடிச்சிட்டு இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க வலையை எடுத்துகிட்டு. பாருங்கள், ரெண்டு பேரும் இருட்டில் குர்ருன்னு வராங்க. மீனை பிடிச்சிட்டு இப்படி மேலே வந்துட்டுருக்காரு பாருங்கள், சிங்கம் போல். எவ்வளோ மீன் மாட்டுக்குன்னு இப்போ தான் தெரில, வந்தால் தான் தெரியும்.
பாயிண்ட்ல இருந்து எடுக்கிறதுக்கெல்லாம் காசு கொடுக்குறாங்க.
ஓகே, ஆ, அங்கேயே பிடிச்சி வலையை விரிடா டேய்.
நான் தான் சொன்னேனா இல்லையா அவங்கள்ட்ட?
பெரிய பெரிய
சொன்னா இல்லையா? ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன் நான். தலைவரே டேங்க்ல தான் இருக்கு.
வலையில் ஒன்றும் மாட்டல ஜி, இன்னைக்கு ஏமாற்றம் தான்.
பேசுனா
ஒரு அஞ்சாறு மீன், ஒரு ரெண்டு மூணு மீன் மாட்டினாலும் சரியான ஜிலேபியாக இருக்குது போல இருக்குது. ஆ, நாங்கள் ஒரு நாலு மணிக்கு போட்டோம் அந்த வலையை. ஆனால் எடுக்கவே இல்லை, அப்படியே விட்டோம். இடையில வந்து ஒரு ஆள் போயிட்டு அந்த வலையில் மீன் மாட்டிக்கிறது மட்டும் கையில் எடுத்து வந்து வலையில் சிக்கத்தில் போட்டாங்க. நாங்கள் வந்து அதை வீடியோ எடுக்க முடியலனால அப்போதைக்கு நான் வெளியே போயிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போவும் போயிட்டு நைட்டு எடுத்தாங்க. ஆனால் மீன் மாட்டினதை வந்து அங்கேயே எடுத்து பாக்கெட்டில் போட்டு ஒரு நண்பர் எடுத்துகிட்டு வந்திருந்தார். வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் போட்டு வலையில் வந்து அதிகமாக செடி கட்டை இதெல்லாம் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்புறம் ரெண்டு டேங்க்லேருந்து மாட்டிக்கிச்சு. அதெல்லாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டோம். மீன் எடுக்கிறதுக்கு வீடியோ கூட போட்டிருக்கேன் பாருங்கள். வலையிலேருந்து அவர் எடுத்து நம்ம சிக்கத்தில் போடுவார். அப்புறம் என் நண்பர் பாக்கெட்லேருந்து கூட எடுத்து போட்டிருந்தாரு பாருங்கள். அவ்வளோதானடா ஜிலேபி,
விக்கி வாடா, விட்டு பார்க்கலாம் வாடா. இந்த டேமாண்டி ஏய் உள்ள வாடா.
அவ்வளோதான் ஜிலேபி.
டைம் ஆயிடுச்சு, நீ கம்முனு.
சில ஜிலேபியை பாக்கெட்லேயே போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அங்கே ஜிலேபி இருக்குது. இருக்கிற நாலு ஜிலேபி கிடைச்சாலும் நல்ல ஜிலேபியாக தான் இருக்குப்பா. ஆ ஆ.
அந்த வலையை அப்படியே மீனை கொண்டு விடா. எனக்கு மா எனக்கு நீங்கள் மாட்டினது இதுதான். இது டேங்க் கிளீனரு. டேய் அங்கிட்டு போங்கடா. இன்னைக்கு மாட்டினது தான், வலையில் மாட்டினது. பாருங்க,
இல்ல, டேங்க்ல இல்ல எடுத்துரு.
எடுத்து போடுறா. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு ஒரு ஜிலேபியும் என் கை அகலம் இருக்கும். அதோடய ஃபோட்டோ தான் மேலே பார்த்துட்ருக்கீங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், முடிஞ்சால் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டிங் டாங்னு ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் O M R Fishing Pattalams சார்பாக நன்றி, நன்றி, நன்றி. அடுத்த வாரம் இதோட பெட்டரான வீடியோ போடுறேன், காத்துருங்க.